கவிஞர் kannadasan அவர்கள் திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தாரின் சமாதிக்கு அடிக்கடி போய் தியானம் செய்வார். எனவே இயல்பாகவே பட்டினத்தார் பாடல்களில் கவிஞருக்கு ஈடுபாடு இருந்தது. பட்டினத்தடிகளின் வெண்பாவிற்கும் கவிஞர் அவர்கள் விளக்கம் எழுதியுள்ளார். இதனால் kannadasanஇன் பெரும்பாலான தத்துவ பாடல்களில் பட்டினத்தார் பாடல்களின் சாரம் இருக்கும். அவ்வாறு பட்டினத்தார் பாடலின் சாரம் கொண்டு kannadasan எழுதிய பாடல் ஒன்று சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம் என்ற பக்தி படத்தில் இடம்பெற்றுள்ளது. முதலில் kannadasanஐ தாக்கிய அந்த பட்டினத்தார் பாடல் வரிகளை பார்ப்போம். மாதா உடல் சலித்தாள் வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே, நாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னமோர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா. பட்டினத்தாரின் இந்த வரிகள்தான் kannadasan அவர்கள் சரஸ்வதி சபதம் படத்தில் தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா என்ற பாடல் எழுத காரணமாக இருந்த வரிகள். சரஸ்வதி சபதம் என்ற திரைப்படத்தில் ஓர் ஊமை பெரும் புலவனாவான், ஒரு கோழை பெரும் வீரனாவான். பிச்சை எடுக்கும் ஏழை பெண் யானை மாலை போட்டு தேர்ந்தெடுத்ததால் நாட்டின் அரசியாவாள். இதுதான் படத்தின் கதை. தெரு தெருவாக பிச்சை எடுக்கும் பெண் ஒரு பாட்டு பாடிக்கொண்டே போவதாக காட்சி அமைப்பு. அந்த பாடல் வரிகள்தான் இவை. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, ஏனிந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு தீர விளையாட்டம்மா என்று கவிஞரின் பாடல் தொடங்கும். தொடரும் வரிகளில் வாழ்க்கையில் அனைத்துமே சலிப்புடன் நிகழ்வதாக அந்த பெண் பாடுவாள். அந்த வரிகள் இவை. பெற்றவள் உடல் சலித்தாள், பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா, மீண்டும் பாவியொரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. இந்த பாடலின் இறுதி இரண்டு வரிகளை kannadasan அவர்கள் ஔவையின் வரிகளை மனதில் கொண்டு அமைத்திருப்பார். முருகன் கேள்வி கேட்பதாகவும் தான் பதில் சொல்வதாகவும் ஔவையின் பாடல்கள் சில உண்டு. அவற்றில் ஒன்று கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்று தொடங்கும். இந்த பாடலின் சாரமாகத்தான் இந்த பாடலின் இறுதி வரிகளை எழுதியுள்ளார். பாடலின் இறுதி வரிகள் பத்தும் பறந்திடும் பசி வந்தால் மறந்திடும் இளமையில் கொடுமை இந்த வறுமையம்மா என்று முடிகிறது. பாடல் வரிகளை கேட்கும் பொழுது நமக்கு இது தொடர்பான இலக்கிய வரிகளையும் நம் மனதிற்கு கொண்டு வருவது கவிஞர் kannadasanஇன் வெற்றி அல்லவா? கவிஞர் kannadasan அவர்கள் சரஸ்வதி சபதம் என்ற படத்தின் பாடல் வரிகளை மட்டும் நம் சிந்தனைக்கு கொண்டு வராமல் இலக்கிய வரிகளான பட்டினத்தாரின் வரிகளையும் ஔவையாரின் வரிகளையும் நம் சிந்தனைக்கு எவ்வளவு அழகாக கொண்டு வந்து தருகிறார் என்று பாருங்கள். kannadasan அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.